செண்பகராமனை இவராவது அறிவாரா? அவன் தமிழன், நேதாஜிக்கு முன்னோடி, ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை முன்னால் வைத்தவன். அவனுடைய அந்த வீரதீர செயல், எம்டன் கப்பல் வந்து ஆற்றிய அந்த மிகப்பெரிய செயல், தளபதியாக இருந்தது, ஹிட்லரையே மிரட்டியது, ஹிட்லரிடமே மன்னிப்பு கடிதம் எழுதி வாங்கிய ஒருவனுடைய பெயர் இந்திய நாட்டு விடுதலை போராட்ட வரலாற்றில் இல்லை.
ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டுல ஒரு இடத்துல கூட நீங்க சிலையை பார்க்க மாட்டீங்க. அதெல்லாம் கேட்கும் போது பலருக்கும் தோணிருக்கும், ஹிட்லர் அவர்களையே மன்னிப்பு கேட்க வைத்த ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கக்கூடிய ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு தமிழ்நாட்டுல எங்கேயாவது நீங்க சிலையை பார்த்திருக்கீங்களா? ஈவே ராமசாமி சிலையை எல்லா ஊர்லயும் பார்ப்பீங்க, முக்குக்கு முக்கு பார்ப்பீங்க. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு வீரன் இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல ஜெர்மனியிலிருந்து எம்டன் கப்பலை எடுத்துட்டு வந்து இங்க சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி வெள்ளையர் நகரத்தை மட்டுமே தாக்கி வெள்ளைக்காரனை உலை நடுங்க செய்த மிகப்பெரிய வீரன் இடத்துல ஆக்சுவலா இருக்கு சிலை. எங்க இருக்குன்னா அண்ணா யூனிவர்சிட்டி பக்கத்துல காந்தி மண்டபத்துல. இவங்க இந்த மாதிரி நம்ம சிலை வைக்கல அப்படின்னு கேட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலருக்கெல்லாம் சிலை வைப்பாங்க. அந்த சிலை மக்கள் கண்ணில் படவும் படாது. அதெல்லாம் அந்த சிலையெல்லாம் செஞ்சு வைக்கிற குடோன் மாதிரி அந்த இடத்துல போய் எல்லா சிலையும் வரிசையா வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல ஜெய்ஹிந்த் செண்பகராமன் அவர்களுக்கு ஒரே ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயம் நீங்க மறந்துட்டீங்க. வ.உ. சிதம்பரம் பிள்ளை, ஜெய்ஹிந்த் செண்பகராமன், குயிலி, மகாகவி பாரதியார் இவர்கள் எல்லோரும் இந்த தேசத்திற்கான சுதந்திரத்திற்காக போராடினார்கள். இவங்களுடைய புகழையெல்லாம் நாங்க போற்றணும்னு நினைச்சா நாங்க தேசியம் என்கிற தத்துவத்தில் தானே இருக்கணும். திராவிடத்தை நாங்க ஏன் ஃபாலோ பண்ணோம்?